எழுத்தும் சொல்லும் கதையும். உயிர் எழுத்துக்களின் மூன்றாவது எழுத்து இ.
அந்த ஊர்லயே ரொம்ப அழகான இல்லம் இதுதான்.
இ இல்லம்.
அந்த அழகான இல்லத்துல
ஒரு அம்மா தன்னோட ரெண்டு பசங்களோட வாழ்ந்து வந்தாங்க.
இ இரண்டு.
ஒரு நாள்
பசங்களா இங்க வாங்க. இதோ வந்துட்டோமா, சொல்லுங்க. தோட்டத்துல ஒரே இலையா கொட்டி கிடக்கு. ரெண்டு பேரும் போய் அந்த இலையெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு வரீங்களா? இ இலை. ஓகே அம்மா, இப்பவே போய் நாங்க ரெண்டு பேரும் க்ளீன் பண்றோம். இங்க பாரு, எவ்ளோ இலை இங்க இருக்குன்னு. கண்டிப்பா அம்மாக்கு ஹெல்ப் பண்ணியே ஆகணும். ரெண்டு பேரும் சேர்ந்து சீக்கிரம் பண்ணிடலாம். ஓகே, வா ஆரம்பிக்கலாம்.
ரெண்டு பேரும் இலைகளை சுத்தம் செய்ய ஆரம்பிச்சாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை செய்ததால சீக்கிரமாவே முடிச்சிட்டாங்க.
அங்க பாரு, மரத்துல இருந்து ரெண்டு இளநீ கீழே விழுந்து கிடக்கு. இ இளநீர். அட ஆமா, வா இத கொண்டு போய் அம்மா கிட்ட கொடுத்துட்டு நாங்க தோட்டத்தை க்ளீன் பண்ணிட்டோம்னு சொல்லுவோம்.
ரெண்டு பேரும் இளநியை எடுத்துக்கிட்டு அம்மா கிட்ட சொல்றதுக்காக போனாங்க.
அம்மா, தென்னை மரத்துக்கிட்ட ரெண்டு இளநீ இருந்தது, இந்தாங்க. ரொம்ப நன்றி. இலையெல்லாம் க்ளீன் பண்ணிட்டீங்களா? பண்ணிட்டோமா, தோட்டம் ஃபுல்லா க்ளீன் பண்ணிட்டோம். ரெண்டு பேரும் பெரிய ஹெல்ப் பண்ணிருக்கீங்க. Thank you. எங்களுக்கு இப்ப ரொம்ப பசிக்குதுமா, ஏதாவது சாப்பிட தரீங்களா? கண்டிப்பா. ரெண்டு பேரும் போய் அந்த இருக்கையில உட்காருங்க, நான் எடுத்துட்டு வரேன். இ இருக்கை.
ரெண்டு பேரும் அவங்க அவங்க இருக்கையில போய் உக்காந்துட்டு சாப்பிட்றதுக்கு தயாரானாங்க.
இந்தாங்க, ரெண்டு பேரும் இட்லி சாப்பிடுங்க. இ இட்லி. காலையில இருந்து ரெண்டு பேரும் எனக்கு ஹெல்ப் பண்ணீங்கல்ல, நான் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன். என்னது சர்ப்ரைஸா? காமிங்கம்மா ப்ளீஸ். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன். இந்தாங்க, நான் உங்களுக்காக இனிப்பு செய்தேன். இ இனிப்பு. ஹையா ஜாலி இனிப்பு. சூப்பர், thank you மா.
இ இருக்கை, இ இரண்டு, இ இனிப்பு, இ இளநீர், இ இலை, இ இட்லி, இ இல்லம்.